ஒரு செல்வந்தர் போயிட்டு இருக்க போது தற்செயலா ஒரு பிச்சைக்காரரை பாக்குறாரு. அவர் கிட்ட போன செல்வந்தரோ அந்த பிச்சைக்காரரை பார்த்து, ஏனப்பா இப்படி உழைக்காம பிச்சை எடுக்கிற, உன்னோட கை கால்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கு, உழைச்சு சாப்பிடலாம் இல்ல அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரரோ அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா எனக்கு திடீர்னு வேலை போயிடுச்சு, கடந்த ஒரு வருஷமா நான் வேற வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா எதுவுமே கிடைக்கல. எனக்கு மட்டும் இப்படி பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு ஆசையா என்ன? வேற வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன், ஆனா இந்த வயிற்று பசி பொறுமையா இருக்காதே, அதனாலதான் இப்படி பிச்சை எடுத்து என் வயிற்று பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களை பார்த்தா பெரிய மனுஷன் போல இருக்கீங்க, நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல வேலை ஏதாவது வாங்கி கொடுங்களேன், உங்க தயவால எனக்கு வேலை கிடைச்சதுன்னா பிச்சை எடுக்கிறதையே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட செல்வந்தரோ பிச்சைக்காரரை பார்த்து, உனக்கு நிச்சயம் உதவணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா நீ கேக்குற மாதிரி வேலையெல்லாம் வாங்கி கொடுக்கற எண்ணம் எனக்கு இல்ல, அதுக்கு பதிலா வேற ஒரு விஷயத்த என் மனசுக்குள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அந்த பிச்சைக்காரர், வேறு ஒன்னா, எதுவா இருந்தாலும் சரி, என் பிரச்சனை தீந்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த செல்வந்தர், நான் சொல்றபடி செஞ்சினா உன் பிரச்சனை எல்லாம் இன்னையோட ஒழிஞ்சிடும், உன்னை என்னோட பிசினஸ் பார்ட்னரா ஆக்க போறேன், உனக்கு சம்மந்தம்னா சொல்லு, மேற்படி பேசலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட பிச்சைக்காரருக்கு ஒரு நிமிஷம் உலகமே தலைகீழா போயிடுச்சு. ஒருவித அதிர்ச்சியோடவே, என்னது பிசினஸ் பார்ட்னரா, நானா அப்படின்னு கேக்குறாரு. அந்த செல்வந்தரோ, ஆமா ஆமா, உன்னை என்னோட பிசினஸ் பார்ட்னர் ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு சொந்தமா பல நூறு ஏக்கர்ல விவசாய நிலம் ஒண்ணு இருக்கு, அதுல விளையும் தானியங்களை நீ சந்தைக்கு எடுத்துட்டு போய் வித்துட்டு வரணும். உனக்கு கடை வைக்க இடம், தானியம்னு எல்லாத்தையும் நான் உனக்காக ஏற்பாடு பண்ணி தரேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், சாமர்த்தியமா தானியங்களை வித்து அதுல வர லாபத்துல எனக்கு ஒரு பங்கு கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னதை கேட்ட பிச்சைக்காரரோ, அட முதலீடே செய்யாம இப்படி ஒரு வாய்ப்பா, கடவுள் கண்ணை திறந்துட்டாரு போல, அதான் இந்த செல்வந்தர் ரூபத்துல நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு தன் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டு, ஐயா எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இரவு பகல்னு உழைச்சு உங்க தானியங்கள் எல்லாத்தையும் வித்து கொடுக்கறது என்னோட பொறுப்பு, வர லாபத்துல நீங்களா எனக்கு ஏதாவது பார்த்து கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட செல்வந்தர், சரி லாபத்தை நாம எப்படி பிரிச்சுக்கலாம், நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பிச்சைக்காரர், ஐயா அது வந்து உங்களுக்கு 90%, எனக்கு 10% இப்படி பிரிச்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறான். உடனே அந்த செல்வந்தர், இல்ல இல்ல, உனக்கு 95%, எனக்கு 5% கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னதும் அந்த பிச்சைக்காரருக்கு தலைகால் புரியல. ஐயா என்ன சொல்றீங்க, என்னால நம்பவே முடியல. முதலெல்லாம் உங்களோடது, உழைப்பு மட்டும்தான் என்னோடது, அப்படி இருக்க லாபத்துல 95% எனக்கா அப்படின்னு வாய் பொளந்தபடி கேக்குறான். உடனே அந்த செல்வந்தர் சொல்றாரு, இங்க பாருப்பா, எனக்கு பணம் காசெல்லாம் முக்கியம் இல்ல, நீ நினைக்கிறத விட என்கிட்ட நிறையவே இருக்கு. இதுல வர மொத்த லாபத்தையும் நீயே எடுத்துக்கிட்டாலும் இதனால எனக்கு எந்தவித நஷ்டமும் ஆகாது. ஆனாலும் இந்த 5% லாபத்தை நான் ஏன் கொடுக்க சொல்றேன் தெரியுமா? நிச்சயம் என்னோட தேவைக்காக இல்ல, நீ என்னைக்குமே நன்றி உணர்ச்சியோட இருக்கணும்னு தான். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்பவே என் கூட புறப்படு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அந்த பிச்சைக்காரரோ, எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வம் ஐயா நீங்க, நான் உங்களுக்கு என்னன்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன், இது என்னோட 7-7 தலைமுறைகள் வந்தாலும் மாறாது அப்படின்னு சொல்லியபடியே அந்த செல்வந்தர் கால்கள்ல விழுந்துட்டான். அதுக்கப்புறம் அவங்க இருவருக்கும் இடையே இருந்த ஒப்பந்தம் படி அனைத்து வேலைகளும் நடக்க ஆரம்பிச்சது. அந்த பிச்சைக்காரரோ தனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை மிகவும் சாமர்த்தியத்தோடு பயன்படுத்த ஆரம்பிச்சான். இரவு பகல்னு பாராம உழைக்க ஆரம்பிச்சான். அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செல்வம் குவிய ஆரம்பிச்சது. அவனுடைய லாப பணம் ஆயிரங்கள்ல புரள ஆரம்பிச்சு சில பல வாரங்கள்லயே லட்சங்களை தொட்டுடுச்சு. புத்தம் புதிய ஆடைகள்ல தொடங்கி அடுக்குமாடி வீடு, புது புது விலை மதிப்பற்ற ஆபரணங்கள், சொகுசான வாகனங்கள்னு ராஜபோக வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சான். திடீர்னு அவன் வாழ்க்கைக்குள்ள எட்டி பார்த்த இந்த செல்வங்கள் அவனை ஒட்டுமொத்தமா புரட்டி போட்டுருச்சு. பணத்து மேல இருந்த மோகத்தினால இரவு பகல்னு இன்னும் கடுமையா உழைக்க ஆரம்பிச்சான். ஒரு கட்டத்துல அந்த பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த அந்த வள்ளலையே மறந்து போயிட்டான். தானியங்களுடைய நல்ல தரம் அவனுடைய விற்பனைய நாளுக்கு நாள் அதிகப்படுத்துச்சு. சில மாதங்களும் போச்சு. அது வரைக்கும் தனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த செல்வந்தருக்கு அவருடைய பங்கான 5% ஒதுக்கிட்டு வந்தவன் ஒரு கட்டத்துல நாம ஏன் அவருக்கு 5% கொடுக்கணும், உழைப்பெல்லாம் என்னோடது, இரவு பகல்னு பார்க்காம நான் தானே கடுமையா வேலை செய்யறேன், அவர் தான் எதுவுமே செய்யறது இல்லையே, இதுல வர எல்லா லாபத்துக்கும் நான் மட்டும்தான் காரணம், அப்படி இருக்க வர லாபத்துல நாம ஏன் அவருக்காக ஒரு பங்கு கொடுக்கணும், இனி இதுல வர எல்லா லாபமும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு தனக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சான். அடுத்த சில நிமிடங்கள்ல அந்த செல்வந்தரோ புதிய பணக்காரராகிருக்க பழைய பிச்சைக்காரரை பாக்குறதுக்காக வராரு. என்னப்பா பிசினஸ் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, நல்ல லாபம் வர ஆரம்பிச்சிடுச்சு போல, நீயும் ஆளே மாறிட்ட, உன்னை இப்படி பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்க அந்த செல்வந்தரோ எங்க அடுத்ததா லாபத்தை பத்தி எதுவும் கேட்டுருவாரோ அப்படின்னு நினைச்ச பழைய பிச்சைக்காரன், ஐயா நீங்க சொல்றது சரிதான், இந்த லாபத்தை பாக்குறதுக்கு இரவு பகல்னு பார்க்காம உழைச்சேன், உழைப்பெல்லாம் என்னோடதுதான், அதனாலதான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இனி இதுல வர லாபத்துல எந்த ஒரு பங்கையும் உங்களுக்கு ஒதுக்குறதா இல்ல. உழைப்பு என்னோடதுன்னா அப்போ இதுல வர லாபமும் எனக்கு தானே சொந்தம். என்னோட உழைப்புனால வந்த லாபத்துல நான் ஏன் உங்களுக்காக 5% கொடுக்கணும்? இந்த லாபம் எல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு புதுசு புதுசா ரூல்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சான். அதை கேட்டு செல்வந்தர் எதுவும் பேசாம மௌனமா அங்க இருந்து கிளம்பி போயிட்டாரு. அந்த செல்வந்தர் இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நாம கேட்ட இந்த கதை தான் நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலயும் தினம் தினம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஒன்னும் புரியலையா? ஆமாங்க, இந்த கதையில வந்த பிசினஸ் பார்ட்னர் அதான் அந்த செல்வந்தர் தான் இறைவன். நாம தான் புது பணக்காரரான பழைய பிச்சைக்காரன். இறைவன் நமக்காக பிச்சை போட்டதுதான் இந்த வாழ்க்கை. நாம வாழ்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு நொடியும் ஐம்புலன்கள்ல தொடங்கி தனித்தனி ஆற்றல்களையும் கொடுத்தது இறைவன் தான். அது மட்டும் இல்லைங்க, நாம விடுற மூச்சு காத்துல இருந்து உடல் உறுப்புகள்ல இருந்து ரத்தம், நரம்பு, சதை, உறவுகள்னு எல்லாமே எல்லாமே இறைவன் கொடுத்ததுதான். இறைவன் நமக்கு போட்ட பிச்சைய பட்டியலிட ஆரம்பிச்சோன்னா அது முடிவே இல்லாம போய்கிட்டே தான் இருக்கும். இவ்வளவும் நமக்காக தந்த இறைவனுக்கு நாம என்ன செஞ்சிருக்கோம்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம். இதுதான் இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது. அது கூட இறைவனுடைய தேவைகள் இல்ல. ஏன்னா நமக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சக்திங்கிறது பல ஆற்றல்கள் நிறைந்தது, முக்கியமா தேவைகளற்றது. அப்படி இருக்க இறைவனுக்குன்னு என்ன தேவை இருக்க போகுது? எதுவுமே இல்ல. நம்ம கிட்ட இருந்து இறைவன் எதிர்பார்க்கறது நன்றி உணர்ச்சிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான். அது கூட நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். நன்றி உணர்ச்சிங்கிறது நல்ல சிந்தனைகளை மட்டும் இல்ல, நம்மள ஒரு பகுத்தறிவான மனிதனாகவும் மாத்தும். அந்த நன்றி உணர்ச்சி மட்டும் ஒருத்தருக்கு வந்துட்டா நம்ம வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறும் தெரியுமா? நாம கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை பிரகாசமா மாறும். இறைவனை வணங்குவதோ, வேதங்களை படிக்கிறதோ, ஆலயங்களுக்கு செல்வதோ, தொண்டு முதலானவற்றில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ, இல்ல சக மனிதர்களுக்கு உதவுவதோ, இது எல்லாமே இறைவனுக்காக இல்ல, நமக்காக, நம்மளோட நன்மைக்காக தான். இறைவன் நமக்காக கொடுத்த இந்த உயிரையும் உடலையும் உறுப்புகளையும் அவர் கூறிய வழியில, அவர் விரும்பிய வழியில தான் நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை திருப்தியோட ஏத்துக்க பழகணும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில சங்கடங்கள் கூட இறைவனுடைய வழிதான். நமக்கு நல்லது நடக்கும்போது இறைவனை மறந்துட்டோம். வாழ்க்கையில சங்கடங்கள்னு வரும்போது மட்டும் இறைவனுடைய ஞாபகம் நமக்கு வருது. இந்த நொடியில அதை யோசிச்சு பாருங்க. இந்த கதையில வந்த பிச்சைக்காரனுக்கும் நமக்கும் எந்த ஒரு வித்தியாசங்களும் இல்ல. இந்த பிரபஞ்சத்துல நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி எந்த உருவமாக வேணாலும் இருக்கலாம். இந்த கடவுளை தான் கும்பிடணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில தினமும் ஒரு 5 நிமிஷம் இறைவனுக்காக ஒதுக்குங்க. அப்படி நன்றி உணர்ச்சியை காட்ட போற அந்த 5 நிமிஷம் தான் உங்க வாழ்க்கையவே மாத்தும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.